அசைக்கப்படாமல் இருந்ததுக்கு ஒரு பெரிய காரணம் என்னன்னா, தன் தவறை உணர்ந்தான். ஆமென். நல்லா புரியணும். இன்னைக்கு தான் செய்த தவறை நாத்தான் ஒரு தீர்க்கதரிசி வந்து தாவீதினிடத்தில் சொல்லும் பொழுது அந்த தவறை முதல்ல அவனுக்கு தெரியல, என்ன நடந்துச்சுன்னு புரியல. அப்ப அந்த பாவத்தை அவன் கண்டித்து உணர்த்தி சொன்னதுக்கு உடனே தாவீது சொல்றான், நான் அந்த பாவத்தை செஞ்சிட்டேன். ஆமென். நான் தான் தவறு பண்ணேன் என்று தன் தவறை உணர்ந்து கொள்ளுகிறவனாய் தாவீது இருந்தான். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தன் தவறை உணர்ந்தவன் என்ன பண்ண மாட்டானா, அசைக்கப்பட மாட்டான். ஆமென். தன் தவறை உணர்ந்தவன் அசைக்கப்பட மாட்டான். அப்போ ஒரு பெரிய ராஜா தான் ஆண்டவர் நாத்தான் சொல்றான், இதுக்கு மேல நீ கேட்டாலும் ஆண்டவன் கொடுத்துருப்பார், ஆனா நீ என்ன பண்ணிட்ட, செய்யாத செஞ்சிட்ட அப்படின்னு சொன்ன உடனே தாவீது உடனே தன் தவறை ரியலைஸ் பண்றான். நான் பண்ணது தப்பு. ஆமென். நான் பண்ணது தப்பு. அல்லேலூயா. ஆனா இன்றைய நாட்களிலே நாம் செய்த தவறை ஒற்றுக்கொள்ளுகிற அநேகரை பார்க்க முடியல. ஏன் செஞ்சீங்கன்னு கேட்டா அவங்க செய்யலையா, ஏன் இவங்க செய்யலையா, ஏன் அவங்க பண்ணலையா, அதை கேட்க மாட்டீங்களா, இவங்க பண்ணலையா, இதை கேட்க மாட்டீங்களா அப்படின்னு தான் போதே தவிர செய்த தவறை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு மனநிலைமை இன்றைய நாட்கள்ல அநேகர்கிட்ட கிடையாது. ஆமென். அதனால தான் அவங்க விழுந்து போறதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டடி அதுதான். இன்னைக்கு அவன் தான் விழுந்து போற முதல் அடி எதுனா, தான் செய்த தவறை நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்ற மனுஷன் விழுந்து போக மாட்டான். ஆமென். அடுத்தவங்களை சுட்டி காட்டுறாங்க பாருங்க, அங்கதான் பிரச்சனை. அல்லேலூயா. ஆமென்.